வெரிகோசிஸ் வெயின், நரம்பு சுருட்டல்ன்ற ஒரு பிரச்சனை, தசை சிதைவு, தசை வலி, நைட்லாம் பார்த்திங்கன்னா காலெல்லாம் அடிச்சுப்பாங்க சில பேர்லாம், வலி தாங்க முடியாமல் பட்டு பட்டு பெட்லேயே அடிச்சுப்பாங்க, கையை நல்லா அமுக்கி விட சொல்லுவாங்க. இந்த பெயின் அவ்வளோ பெயின் இருக்கும். ஸோ முட்டு வலிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நடக்காமல் வெளியில் எல்லோரும் ஃபேமிலியாக போவாங்க. பெரியவங்க பார்த்து எனக்கு முட்டி வலிக்குதுப்பா நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு வீட்டில் உட்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ காரணம் என்னென்னா அவங்களுடைய முட்டு அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது, அது மிகப்பெரிய ஒரு ரொட்டேட்டர் மாதிரி. ஸோ அதில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சூப்பரான இன்க்ரீடியன்ஸ் சொல்கிறேன். ஆலிவ் எண்ணெய் இல்லாட்டினா வேப்பெண்ணெய் ரெண்டுமே ஒன்றா கலந்தாலும் ஓகே தான். இதில் நீங்கள் போடக்கூடிய மூலிகை என்னன்னா விராலி, விராலியோடைய பூ, இலை, காய், தண்டு, வேர் எல்லாமே போடலாம். உங்களுடைய ஸ்கின் மெலோனியன் ப்ளஸ் அதோடைய டேமேஜஸ், முட்டியில் உள்ள ஊடுருவி, அதில் இந்த எலும்பில் ஊடுருவி அந்த மஜ்ஜையை ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இந்த ஃபார்முலா உங்களுக்கு செஞ்சு கொடுக்கும். ஸோ இதுதான் உங்களுக்கு ஃபார்முலா. 3 நாள் 4 நாள் அட்லீஸ்ட் சூரிய படம் போட்டிங்கனாலே ரொம்ப ரொம்ப நல்லது. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. எல்லார் வீட்லேயும் பார்த்திங்கன்னா பெரியவங்க இருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க, பார்த்திங்கன்னா சிறு சிறு குழந்தைகள் இருப்பாங்க, ஓடி விளையாடக்கூடிய துரு துருன்ற ஒரு குழந்தைங்க இருப்பாங்க. ஸோ எலும்பு முறிவு, எலும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதை பற்றி பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா வயசானவங்க இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் அபோவ் நம்ம அப்பா அம்மா இருப்பாங்க, தாத்தா பாட்டி இருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்கும் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைன்னு கேட்டிங்கனாக்கா இடுப்பு வலி, முட்டு வலி, கை கால் வலி. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்க சாப்பிட்ட சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக சாப்பிட்ருப்பாங்க. இப்போது அவங்களால அந்த அளவுக்கு சாப்பிட முடியாத காரணம் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஃபுட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைஜீனிக் இல்லாத ஃபுட்டு. அதேமாதிரி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எலும்புக்கு கால்சியம் எதுவுமே பெருசாக எடுத்துக்கிறதும் கிடையாது. ஸோ ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகுது பார்த்திங்கன்னா போனோடைய டென்சிட்டி ரொம்ப ரொம்ப ப்ராப்ளம் ஆகி போயிடுது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ஈஸியாக கிராக் ஆகிடுது, ஏர் கிராக் ஆகிடுது. ஸோ இடுப்பு எலும்புகள் பார்த்திங்கனாக்கா 100% பார்த்திங்கன்னா அதோடைய டிஸ்லொகேஷன் சொல்லுவாங்க, டிஸ்லொகேஷன் ஆகிடும். ஸோ 30க்கு மேலே இருக்கக்கூடிய லேடிஸ்க்குலாம் இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கனாக்கா எத்தனை பேருக்குமே இந்த நின்றுக்கிட்டே வேலை செய்கிறது, கிச்சனில் இருக்கிறவங்க, அதேமாதிரி நின்றுக்கிட்டே டீச்சர்ஸ் வேலை பார்க்குறவங்க, ஸோ ரோட்டில் நின்று பார்த்தீங்கன்னாக்கா டைரக்ஷன் கொடுக்க கான்ஸ்டபிளாக இருக்கட்டும், நம்மளுடைய சகோதர சகோதரிகளாகிய போலீஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாருமே நமக்காக என்ன பண்ணோம், நாள் கணக்கில் நின்று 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 அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா வெரிகோசிஸ் வெயின், நரம்பு சுருட்டல்ன்ற ஒரு பிரச்சனை, தசை சிதைவு, தசை வலி, நைட்லாம் பார்த்திங்கன்னா காலெல்லாம் அடிச்சுப்பாங்க சில பேர்லாம், வலி தாங்க முடியாமல் பட்டு பட்டு பெட்லேயே அடிச்சுப்பாங்க, கையை நல்லா அமுக்கி விட சொல்லுவாங்க. இந்த பெயின் அவ்வளோ பெயின் இருக்கும். ஸோ முட்டு வலிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நடக்காமல் வெளியில் எல்லோரும் ஃபேமிலியாக போவாங்க. பெரியவங்க பார்த்து எனக்கு முட்டி வலிக்குதுப்பா நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு வீட்டில் உட்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ காரணம் என்னென்னா அவங்களுடைய முட்டு அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது, அது மிகப்பெரிய ஒரு ரொட்டேட்டர் மாதிரி. ஸோ அதில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சூப்பரான இன்க்ரீடியன்ஸ் சொல்கிறேன். ஒருவேளை அந்த இன்க்ரீடியன்ஸ் உங்களால் வாங்க முடியல, செய்ய முடியலன்னு கேட்டிங்கனாக்கா நாம் அதை வந்து சர்வம் என்ற ஒரு பேரில் செஞ்சே கொடுக்குறோம். ஏன்னா நிறைய பேர் அதனால் செய்ய முடியல, இந்த விராலி பூ, விராலியோடைய இலை, பூ அதெல்லாம் கிடைக்கிறதில்ல, விராலி வேர் கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமாக இதில் வந்து பார்த்திங்கன்னா விராலி சேர்த்துருக்கு. நான் மற்றபடி இன்க்ரீடியன்ஸ் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஈஸியாக செய்யக்கூடிய மெத்தட் தான். சரி, என்னால் செய்ய முடியலங்கிறவங்க இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த சர்வம் மூட்டு வலி ஆயில், ரெண்டு பெயின், எப்பேற்பட்ட தீ காயம் போட்டாங்களோ டக்குன்னு நீங்கள் அதுக்கு மேலே போட்டிங்கனாக்கா உங்களுக்கு அந்த கொப்பளிக்காது, அவ்வளோ கொப்பளிச்சாலும் சீக்கிரமாக ஆறிடும். ஸோ தீக்காயம், மசில், அதாவது மசில் வந்து சில பேருக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா திடீர்னு பார்த்திங்கன்னா அந்த கை எரிச்சல் இருக்கும், பாத எரிச்சல் இருக்கும். இது எல்லாத்துக்குமே சூப்பரான இந்த மெத்தட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது என்ன செய்யலாம், இது என்னென்ன பிரச்சனை எல்லாம் சேர்க்கும், சுளுக்கு, இந்த செர்விக்கல் ப்ராப்ளம் தான் மெயின். இன்றைக்கெல்லாம் எல்லோரும் குனிஞ்சிட்டு லேப்டாப் குனிஞ்சிக்கிட்டே வந்து பார்த்திங்கனாக்கா மொபைல் பார்க்குறதுனால இன்றைக்கி இருக்கிறது, அதாவது சின்ன வயசாக இருக்கட்டும் பெரிய வயசாக இருக்கட்டும், அத்தனை பேருக்குமே இன்றைக்கி வந்து பிரச்சனை வருது இந்த சர்விக்கல் ப்ராப்ளம். அதுக்கப்புறம் L4 L5 முதுகு தண்டுவடை சம்மந்தப்பட்ட முதுகு தண்டுவடை நரம்பு சிகிச்சைகள் இன்றைக்கி எவ்வளோ செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. நார்மலாக உட்கார முடியல, இன்பேலன்ஸ், உட்காந்துட்டு ரொம்ப நேரம் டூ வீலர் ட்ராவல் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை, ரொம்ப தூரம் போய் வேலை செய்யணும். இங்கேருந்து ட்ராவல் பண்ணியிருப்பாங்க, கொண்டும் குழியுமான ரோட்டில் போயிட்டு அங்கே இப்போ சிஸ்டத்தில் போய் ஒரே மாதிரி உட்காந்துட்டு இருப்பாங்க. இதனால் ஃபுல்லாக cervical lock. So mobile use பண்ணுறதுனால அவங்களோட அந்த ரேடியேஷன் என்னாகும், கை மூலியமாக நரம்பு மூலியமாக பாஸ் ஆகிறதுனால நரம்பு வீக் ஆயிரும். ரெண்டாவது அப்படி இங்கே உட்காந்துருக்க பார்த்திங்கன்னா இந்த பெண்டிங் வந்துடும். இன்றைக்கி உள்ள அத்தனை பேரும் மேக்ஸிமம் பாருங்கள், தலையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ரா அப்படி இருந்துகிட்டே இருக்கும். நேராக யார் நடக்கிறது ரொம்ப அரிதாக தான் பார்க்க முடியுது. காரணம், போகும்பொழுதும் குனிஞ்சிக்கிட்டே மொபைல் பண்ணுறாங்க, மொபைல் பார்க்குறாங்க, படுத்துக்கிட்டே பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இது மாறி போகும். இவ்வளோ பிரச்சனைகள் இன்றைக்கி காலகட்டத்தில் இருக்கிறதுனால தான் இதை பற்றி இன்றைக்கி நான் பதிவு. சரி, பெரியவங்க தான் அப்படி இருக்காங்கன்னு பார்த்தா சின்னவங்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்குது. காரணம், இன்றைக்கி ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாமே. ஸோ சர்விக்கல் ப்ளஸ் இங்கேருந்து தண்டுவடம் ஃபுல்லாகவே. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் தான் உங்களுக்கு உள்ள ஊடுருவி disc bulge, L4 L5 பிரச்சனைகள், அதுக்கு இருக்கக்கூடிய டெய்ல், அதுக்கப்புறம் நடுவில் இருக்கக்கூடிய நடு தண்டுவடம், ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்கெட்ச் மார்க்கர்ஸ், அதை பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா பெருசாக இருந்திருப்பாங்க, கொஞ்சம் உள்ளே போகும்போது ஒரு கோடு கோடாக இருக்கும். இதெல்லாம் அந்த எண்ணெய் போட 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 சரியாயிடும். ஸோ முக்கியமாக ஆலிவ், அடுத்தது ஆலிவ் எண்ணெய், வேப்பெண்ணெய், ரெண்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான. எந்த ரெண்டு எண்ணெயில் எந்த வேணால் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த எண்ணெயில் நம்ம என்ன போட போகிறோம், வேப்ப இலை ரெண்டுமே பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு லிட்டர் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா தேவைப்பட்ட ஆஃப் ஆஃப் லிட்டர்ஸ் எடுத்துக்கோங்க. ஆலிவ் எண்ணெய் இல்லைன்னா வேப்பெண்ணெய் ரெண்டுமே ஒன்றா கலந்தாலும் ஓகே தான். இதில் நீங்கள் போடக்கூடிய மூலிகை என்னன்னா விராலி, விராலியோடைய பூ, இலை, காய், தண்டு, வேர் எல்லாமே போடலாம். அதேமாதிரி வேப்ப இலை, வேப்ப இலையை தேவையான அளவுக்கு உள்ளே போட்டுக்கலாம். ரெண்டையுமே உள்ளே போட்டுட்டு மஞ்சள் வந்து 2 சிட்டிகை முக்கியமாக, அதுதான் வந்து ஆன்டிபயோட்டிக் மாதிரி, அது மாதிரி 2 போட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் முக்கியமாக கோவை இலை, கோவைக்காய் இருக்குது பார்த்திங்கன்னா, கோவை இலை இல்லைன்னா கோவை பழம் அதையும் கூட போட்டுக்கலாம். கோவைக்காய் அவ்வளோ நல்லது இந்த எலும்பு ஜாயின் சேர்த்துக்கிறதெல்லாம். இதெல்லாம் ஒன்றா போட்டு நீங்கள் காய்ச்சினாலே போதுமான விஷயம். ஸோ இதுவே உங்களுக்கு பெரிய ரிசல்ட் கொடுக்கும். உள்ளக்கூடிய முட்டி, முட்டி சார்ந்த ஜவ், ஜவ் சார்ந்த எலும்பு, ஸோ இது எல்லாத்தையுமே சேரும் பொழுது பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு எலும்பு பலம் கிடைக்கும், தாது பலம் கிடைக்கும். ஸோ அவங்க ரொம்ப சீக்கிரமாகவே பார்த்திங்கன்னா முட்டி வயதான காரணத்தால் ஏற்படக்கூடிய ஜவ்வு கிழிதல், ஜவ்வு சேர்தல், இதுமாதிரி ஜவ்வு சம்மந்தப்பட்ட விஷயம், முட்டி சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா ரீப்ளேஸ் பண்ணக்கூடியது. அதாவது என்றைக்குமே எலும்பு வந்து தேயாது.
அது மேலே இருக்கக்கூடிய மஜ்ஜை தான் பார்த்திங்கன்னா கரைய ஆரம்பிக்கும். ஸோ அதை திருப்பி ரீப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய சக்திலாம் விராலிக்கு உண்டு. ஸோ எவ்வளோ பெரிய பெயின் இன்றைக்கி வந்து முட்டி வலிலாம் இருக்குன்னா துடிச்சு போயிடுவாங்க பெரியவங்களாம். ஒரு எடுத்து அடி எடுத்து வைக்க முடியாது, முட்டி வீங்கியிருக்கும், வாதத்தினால் வீங்கியிருக்கும், வாத நீர், வாதக்கட்டு, இது எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துரும். ஸோ இந்த இன்க்ரீடியன்ஸே போதுமான விஷயந்தான். இப்படி எல்லா உங்களுக்கு வேப்ப எண்ணெய் இல்லாட்டா ஆலிவ் எண்ணெய் போட்டோம்னா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த நான் சொன்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் உள்ளே போட்டுட்டு எண்ணெய் கொதித்த பிறகு அதை ரொம்ப தீய விட்டுறாமல் மெல்லிய பதத்தில் வச்சுட்டு 3 நாள் சூரிய படம் போட்டுருங்க. மொட்டை மாடியில் கொண்டு போய் கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வேணும்னா இது சூரியப்படம் தான் பார்த்திங்கன்னா விட்டமின் டி உள்ளே இறங்கும் நேராக. ஸோ இறங்கும் போது இந்த எண்ணெய் அப்சர்வ் பண்ணிக்கிச்சுனாக்கா உங்களுடைய ஸ்கின் மெலோனியன் ப்ளஸ் அதோடைய டேமேஜஸ், முட்டியில் உள்ள ஊடுருவி, அதில் இந்த எலும்பில் ஊடுருவி அந்த மஜ்ஜையை ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இந்த ஃபார்முலா உங்களுக்கு செஞ்சு கொடுக்கும். ஸோ இதுதான் உங்களுக்கு ஃபார்முலா. 3 நாள் 4 நாள் அட்லீஸ்ட் சூரிய படம் போட்டிங்கனாலே ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமான ஃபார்முலா. இன்றைக்கி வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, ரெண்டு ஏதாவது பிரச்சனை பசங்க கீழே விழுந்துட்டாக்கா அந்த சிராய்ப்பு காயங்கள் எல்லாத்துக்குமே இந்த எண்ணெய் போடலாம். ஏன்னா உங்களுக்கு தி பெஸ்ட்டாக மசிலை வளர வைக்கும். ரொம்ப நாள் ஆறாத புண்ணு கூட நல்லா தாராளமாக போடலாம். ஆன்டிபயோட்டிக் உள்ளே பார்த்திங்கன்னா சீல்லாம் வைக்காது. இன்னும் நிறைய உங்களுக்கு வீக்கம், கன்னி பொண்ணு வீக்கம், பிளட் கிளாட்டு எல்லாத்துக்குமே போடலாம். ஸோ மல்டி பர்பஸாக இருக்கக்கூடிய இந்த ஆயில் உங்கள் வீட்டில் இருக்கணும் தானே, அதனால் செஞ்சு வச்சுக்கோங்க. செய்ய முடியாதவங்க எனக்கு அந்த அளவுக்கு முடியல சார், சூரிய படம் போகிறதுல கஷ்டமாக இருக்குது, விராலி கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குன்னு சொன்ன ஒரு காரணத்தினாலே நாங்களே ரெடி பண்ணி வச்சாச்சு. The best oil உங்களுக்கு வேணும்னாக்கா கீழே உள்ள நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வீடு தேடி வரும். உங்களால் முடியல அப்படின்னாக்கா நீங்களே செஞ்சு வச்சுக்கோங்க. இது ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் தான், ஆனால் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கணும். அந்த காலத்துலலாம் இந்த ஃபார்முலாவில் வந்து பார்த்திங்கன்னா போர் வீரர்கள் போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா சண்டை போட்டு வருவாங்க. பார்த்திங்கன்னா கால் எலும்பு முறிஞ்சிருக்கும், சீக்கிரமாக கூடாது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெலாம் அந்த அடிக்கடி டக் டக்குன்னு பயன்படுத்தியிருக்காங்க இந்த ஃபார்முலா. ஸோ அந்த ஃபார்முலா தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். உங்களால் இது உங்களை செய்ய முடியலனாக்கா நீங்கள் கீழே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி இதை வாங்கிக்கலாம், உங்கள் வீடு தேடி வந்து சேரும். கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்டிலும் இந்த எண்ணெய் இருக்க வேண்டும். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா காலங்களும் போன் வீக்காக இருக்குது. இன்றைக்கி இப்போ நார்மலாக யங்ஸ்டர்ஸே இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இடுப்பு வலி வந்துடுது. ஸோ அந்த சிசேரியன் பண்ணவங்க, சிசேரியன் ஆப்ரேஷன் பண்ணவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த ஆயிலை வந்து அந்த இன்ஜெக்ஷன் போட்டிருப்பாங்க பேக் சைடில் அந்த இடுப்பில். அந்த டைமில் அதை போட்டாங்கன்னா அந்த பெயின், அதாவது ஒரு தடவை சிசேரியன் பண்ண ஊசி போட்டாங்கன்னா குனியை வச்சு கரெக்டாக டெய்லில் போடுவாங்க. அந்த ஊசியோட மருந்து தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா கரையாமல் அந்த இடத்துல பல்ஜி இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு லைஃப் லாங் அந்த பெயின் இருக்கும். அப்படி இருக்கவங்களாம் அந்த பெயின் அந்த ஆயில் போடலாம், ஸ்கெட்ச் மார்க் போடலாம். ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு தொப்பை இருந்துச்சுன்னா அது மேலே போட்டு நல்லா ரெப் பண்ணிங்கனாக்கா தொப்பை மேலே இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் கரையும். இந்த எண்ணெயை உள்ளே போட்டு அப்படி நல்லா clockwise anti clockwise night படுக்க போகும்போது தேய்ச்சாலே போதும், இந்த தேவையில்லாத கொழுப்புகள்லாம் கரைய ஆரம்பிக்கும். ஸோ அதோட நம்ம வெயிட் லாஸ் ப்ராடக்ட் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா சீக்கிரமாகவே நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அவங்களுக்குலாம். ஸோ இந்த எண்ணெய் ரொம்ப ரொம்ப பெஸ்ட். இதை யூஸ் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.